India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.
இவரது பெயரை சொன்னாலே எப்பேற்பட்ட ரவுடியும் கதிகலங்கி போவான். இவர் ஒரு மாவட்டத்திற்கு பொறுப்பேற்றால் அங்குள்ள மொத்த ரவுடிகளும் அலறியடித்து ஓட்டம் பிடித்து பதுங்கி விடுவார்களாம். அந்த வகையில் ஒரு டெரரான காவல் அதிகாரிதான் adsp velladurai. சென்னையில் ஒரு அரசாங்கமே நடத்தி வந்த அயோத்தி குப்பம் வீரமணியில் தொடங்கி காடுகளை வளைத்து போட்டு சுற்றி வந்த சந்தன கடத்தல் வீரப்பன் வரை நடைபெற்ற என்கவுண்டர் சம்பவங்களில் பேசப்பட்டவர் velladurai. பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த ரவுடிகள் இவரது துப்பாக்கிக்கு தப்பியது இல்லை. சென்னையொட்டி திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நிறுவனங்களை சேர்ந்த உரிமையாளர்களை மிரட்டி பணம் பறிப்பதையே ஒரு தொழிலாக கொண்டு பல்வேறு ரவுடி கும்பல்கள் செயல்பட்டு வந்தன. இதன் காரணமாக தொழிற்பேட்டைகளில் தொழிற்சாலை அமைப்பதற்கு தொழிலதிபர்கள் தயங்கினர். மூட்டை கட்டிக்கொண்டு வேறு மாநிலங்களுக்கு சென்றனர். அந்த அவலத்தை போக்கிய பெருமை வெள்ளதுரையையே சாரும். காவல்துறை அதிகாரி என்றாலும் சாதாரண பொதுமக்கள் கூட அறிந்திராத பெயர்தான் velladurai. ஆசிரியராக பணியை தொடங்கிய வெள்ளதுரைக்கு அது பிடிக்காமல் போகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு காவல்துறையில் சேர்ந்தார். சந்தன கடத்தல் வீரப்பன் என்கவுண்டர் சம்பவத்தில் பரபரப்பாக பேசப்பட்டதன் மூலம் இரட்டை பதவி உயர்வு பெற்று எஸ்பியாக உயர்ந்தார். நாங்கள் சினிமாவில் காட்டப்படும் போலி என்கவுண்டர் போலீஸ் அல்ல என்றும், எங்கள் ஒவ்வொரு தோட்டாவும் எந்த ஒரு உயிரையும் எடுப்பதற்காக அல்ல, மாறாக பொதுமக்கள் காக்கும் என்று கடமை உணர்வை விளக்கியவர். இந்த பெருமைக்கு ஆளான velladurai நேற்று பணி ஓய்வு பெறுவதாக இருந்த நிலையில் திடீரென அவருக்கு சஸ்பெண்ட் உத்தரவு வந்தது. இந்த நிகழ்வு காவல்துறையை மட்டுமல்ல, வெள்ளைத்துறையை பற்றி அறிந்தவர்களும் அதிர்ச்சியை தந்தது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த ராமு என்கிற கொக்கிக்குமார் லாக்அப் மரண வழக்கில் velladurai சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக வெளியான தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியதுடன் பல்வேறு அரசியல் ஊகங்களுக்கும் வழிவகுத்து விட்டது. இந்த நிலையில என்கவுண்டர் வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி நடத்திய விசாரணையில் தன் மீது தவறு ஏதும் இல்லை என velladurai அறிக்கை தாக்கல் செய்த பிறகு சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டது. எனினும் அதற்காக நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அரசின் முதன்மை செயலாளர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் velladurai மீதான மனித உரிமை மீறல்கள் வழக்கு தொடர்பாக ஓய்வுக்கு பின் பணப்பலன்களில் ஐந்து லட்சம் ரூபாய் பிடித்தம் செய்யப்படும் என தமிழக அரசு நிபந்தனை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல் அதிகாரி velladurai சஸ்பெண்ட் செய்யப்பட்ட விவகாரத்தில் உள்துறை செயலாளர் அமுதா தன்னிச்சையாக செயல்பட்டதாகவும் முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து செல்லவில்லை என்றும் கூறப்பட்ட நிலையில் இது தொடர்பாக உள்துறை செயலாளரை முதலமைச்சர் கண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. அதே வேளையில் காவல் அதிகாரி velladurai விவகாரத்தில் அரசு கவனமாக செயல்படவில்லை என்றும் இந்த விவகாரத்தில் உள்துறை செயலாளர் அமுதா பலிகடா ஆக்கப்பட்டுள்ளார் என்ற குற்றச்சாட்டும் கூறப்பட்டு வருகிறது. எது எப்படியோ பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்திய ரவுடிகளை ஒடுக்கிய ஒரு காவல் அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டதும் சஸ்பெண்ட் உத்தரவு சில மணி நேரத்தில் திரும்ப பெறப்பட்டதும் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பல்வேறு ஊகங்களுக்கு வழிவகுத்து விட்டது என்றே அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.